ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? Welcome to our channel Alaigal lifestyle. Ration அரிசியை யூஸ் பண்ணி எப்படி இட்லி மாவு ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்த்தா புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்னு டச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இட்லி மாவு அரைக்கிறதுக்கு ரேஷன் அரிசி எடுத்துக்கலாம். ரேஷன் அரிசியில் இந்த கப்பில் பார்த்தீங்கன்னா பத்து கப்பு எடுத்துருக்கிறேன். நீங்கள் டம்ளரில் அளந்தீங்கனாலும் பத்து டம்ளருக்கு ஒரு டம்ளர் உளுந்து. இப்போ நான் பத்து கப்பு இந்த கப்பில் எடுத்துருக்கிறேன் அப்படின்னா ஒரு கப்பு உளுந்து வந்து சேர்த்திக்குவேன். இதே மெஷர்மெண்ட்டை நீங்களும் ஃபாலோ பண்ணி உளு அரிசி ஊற வச்சு அரைச்சி ஆட்டி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இட்லி வந்து நல்லா பந்து மாதிரி வரும்.
பிகினர்ஸ் எல்லாம் இந்த வீடியோவை பார்க்குறதா இருந்தால் இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து உளுந்து நான் அதே இதில் ஒரு ஒரு கப் எடுத்துருக்கிறேன். வெந்தயம் பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க டீஸ்பூனில். இப்போ இதை நல்லா நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். முங்குற அளவுக்கு வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஊறட்டும். எப்படி பார்த்தாலும் ஒரு ஆறு மணி நேரம் ஊறணும். ஊறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். மூணு மணி நேரமெல்லாம் ஊற வைப்பாங்க, அப்படியெல்லாம் ஊற வைக்க வேண்டாம். ஒரு ஆறு மணி நேரம் ஊறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இது ரேஷன் அரிசிங்கிறதுனால உப்பு நம்ம மிக்ஸ் பண்ணி அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். விலை ஏறுன்னு நான் பார்த்திங்கன்னா த அரிசி வந்து தண்ணி விலை ஏறுன்னு ஆகிற வரைக்கும் நான் வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரேஷன் அரிசிங்கிறதுனால நம்ம வந்து எவ்வளவு தான் க்ளீன் பண்ணினாலும் அந்த பிசு பிசுப்பாக இருக்கும். நம்ம அந்த பிசு பிசுப்பு போகிற வரைக்குமே நல்லா க கையில் போட்டு அரிசியை நல்லா கழிஞ்சு வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். உளுந்தும் வாஷ் பண்ணிக்கோங்க, வெந்தயமும் வாஷ் பண்ணி எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது நல்லா ஊறட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து ஊறிடுச்சு. எனக்கு இந்த அளவுக்கு ஊறணும். உளுந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது கையில் நசுக்கி பார்க்கையில அப்படியே வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கிரைண்டரில் போட்டுக்கலாம். கிரைண்டரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒன் பை ஒன்னாக போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரிசி நான் இப்போ ஆட் பண்ணியிருக்கிறேன், ஒரு மூணு கைக்கு போட்டிருக்கிறேன். போட்டதுக்கப்புறம் அது கூடவே வந்து வெந்தயத்தை ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்செடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்க, எனக்கு இந்த ஸ்டேஜில் வந்து இப்படி மாவு கிடச்சிருக்குது. இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம இன்னும் இருக்கிற மாவையும் போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்செடுத்ததுக்கப்புறம் உளுந்து நான் சேர்த்து அரைச்சிக்கிறேன். இப்போ மாவு எல்லாமே அரைச்சாச்சு. அரிசி உளுந்து சேர்த்திக்கலாம்.
உளுந்து சேர்த்தி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்த மாதிரி விடுங்க. தண்ணி ஊற்றிடாதீங்க. ஊற்றுனா வந்து உளுந்து சீக்கிரமாக அரை பிடிக்காது. பார்த்திங்கன்னா லேட்டாகும். தண்ணியும் தெறிக்கும், தெளிக்கணும் உளுந்துக்கு. நீங்கள் உளுந்து வடையெல்லாம் சுடுறதுனாலும் இதே டிப்ஸை ஃபாலோ பண்ணலாம் உளுந்தாட்டுறதுக்கு. பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வந்துருச்சு. எனக்கு மாவு நல்லா அரைப்பட்டுருச்சு பாருங்கள், விளையேர்னு இருக்குது. உளுந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஆட்டினது போக மாவு அரிசி மாவு இந்த அளவும் உளுந்து மாவு இவ்வளவும், அந்த ஒரே சுட்டி தான் போட்டால் ஒரு சுட்டிக்கு உளுந்து மாவு இவ்வளோ உளுந்து மாவு வந்திருக்குது. இப்போ இதையெல்லாம் வந்து நம்ம மிக்ஸ் கொடுத்துக்கலாம். உப்பு போட்டு கலக்கிக்கலாம். நல்லா க அடித்து விட்ட மாதிரி கலக்கி விடுங்க கையிலேயே. நான் கலக்கி விட்டுட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா மிக்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு உளுந்து அரிசி சேர்ந்து இவ்வளோ வந்திருக்குது. பார்க்கலாம் எவ்வளோ வந்து வருதுன்னு. இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் அடுத்த நாள் எடுத்து பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், சூப்பராக மாவு வந்து பொங்கி வந்திருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நல்லா நம்ம ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். மறுபடியும் மெதுவாக கரண்டியை விட்டு நீங்கள் கலக்குங்க. ரொம்ப கலக்கிடக்கூடாது. மெதுவாக கலக்கி அதுக்கப்புறம் வந்து கையில் வந்து மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. அப்படியே மெதுவாக இது விட்டு அப்படியே கலக்கி விட்டிங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இட்லி ஊற்றுறக்கு ரெடி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கலக்கின மாவை வந்து இட்லி பதத்துக்கு நல்லா ரெடி பண்ணிக்கலாம். கெட்டியாக இருக்கும் மாவு. கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு இட்லி பதத்துக்கு ரெடி பண்ணி இட்லி ஊற்றி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இட்லி வந்து வேகட்டும், நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். வெந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குதுன்னு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பரான இட்லி ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், கையில் ஒட்டவே இல்லை. கொஞ்சம் நீங்கள் வெந்துருச்சான்னு பார்க்குறக்கு வந்து தண்ணி தொட்டு இப்படி தொட்டு பாருங்கள், நம்ம கையில் மாவு ஒட்டாது. பாருங்கள், இட்லி வந்து பந்து மாதிரி சாஃப்டாக இருக்குது பாருங்கள், பஞ்சாட்டம் நல்லா இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரணும் அப்படின்னா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்னு டச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.